இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே நெல்லிக்காய் நிறையா கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்திங்கன்னா நிறைய நெல்லிக்காய் மரம்லாம் இருந்தது. அதில் எல்லா மரத்துலேயுமே காய் இருந்தது. ஏற்கனவே எல்லாம் பறிச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 2-3 மரத்தில் மட்டும்தான் காய் விட்டுருந்தாங்க. அதுலேருந்து தான் நம்ம செலக்ட் பண்ணி நெல்லிக்காயெல்லாம் பறிக்க ஆரம்பித்தோம். நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், சிகப்பு நெல்லிக்காய் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அதுலேருந்து நம்ம பெரிய நெல்லிக்காய் மட்டும் வாங்கிக்கிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அந்த நெல்லிக்காயில் நெல்லிக்காய் சட்னி, நெல்லிக்காய் ஜூஸு, நெல்லிக்காய் ரசம், நெல்லிக்காய் சாப்பாடு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச எல்லாமே நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. நாம் ஒரு பக்கம் நெல்லிக்காய் பறிச்சிட்டு இருந்தால் ரிஸ்வா பார்த்திங்கன்னா மயில் இறகுகள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தான். நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், செரிமானத்தை மேம்படுத்தவும் சருமம் மற்றும் முடிகள் ஆரோக்கியத்திற்கும் இந்த நெல்லிக்காய் நிறைய பயன்படுத்துகிறாங்க. நீரிழிவு நோய்க்கும் நிறையா இது பயன்படுத்துகிறாங்க. உடல் எடை குறையிறதுக்கு இது மாதிரி நிறைய வகையான மருத்துவ குணங்கள் இந்த நெல்லிக்காயில் இருக்குது. நீங்கள் இந்த நெல்லிக்காவை வச்சு என்னென்ன சமைப்பீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.